இந்த இடஒதுக்கீட்டால் இங்கே அடித்தட்டு மக்கள் வந்து பயனடைகிறத வந்து நம்ம வந்து வெளிப்படையாக பார்க்க முடியுது. அதுக்கான புள்ளி விவரங்களும் அரசு தரப்பிலும் இருக்குது, கோர்ட்லேயும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஆக அந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் புரியாமல் கிருஷ்ணசாமி வந்து எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடே தேவையில்லை அப்படின்னு திவசம் பேசியிருந்தார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா, எங்களுக்கு இடஒதுக்கீடு தனியாக கொடுங்கிறாரு. அதை தாண்டி பண்ணாமல் என்ன அந்த கேட்டகரி பட்டியல் ஷெடியூல் அந்த இதையும் வந்து மாற்றி பிசி கொண்டு போங்கிறாரு. இதுவும் நடக்காத விஷயம். அடுத்தது என்னன்னா, எங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுங்கிறாரு. அது வந்து 3% 7% கேட்குறாரு. ஆக இப்படியான பல முரண்கள் உள்ள ஒரு கூட்டு தொகுப்பாக தான் கிருஷ்ணசாமி அவர்கள் பார்க்குறாரு. ஏற்கனவே வந்து தலித் மக்களை வந்து கூவம் சாக்கன்னு சொல்லி இழிவுபடுத்தினார். எப்படி திமுக வந்து எப்படி திருமாவளவன் வச்சு நூல் விட்டு போகுதோ அது மாதிரி பாஜகவும் இந்த கிருஷ்ணசாமி வந்து நூல் விட்டு விஜயை வந்து வீக் பண்ணுறதுக்கும் பாஜகவும் சதி திட்டங்கள் தீக்கிட்டு பார்க்க முடியுது. ஆக விஜய் வந்து ஒரு மாற்று அரசியலை வந்து முன்னெடுக்கிறாரு. அவர் வந்து கவனமாக இந்த விஷயத்தை கொண்டு போனான்னா நல்ல ஒரு விஷயத்துக்கு வாங்க முடியும். இன்றைக்கி வந்து அரசியலில் பாஜகவும் எப்படி வந்து பல்வேறு ரோலை பண்ணுதோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து விஜயும் ஏடிஎம்கேவும் ஒரு தங்களுக்குள்ளே சண்டை போகிற மாதிரி ஒரு சூழலை கொண்டு போய் கடைசியில் இணைவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து யார் யார் தங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி ஒரு இதை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக இப்போ சண்டை போடுற மாதிரி ஒரு பாவலா கட்டுறதை பார்க்க முடியுது. கண்டிப்பாக விஜயும் ஏடிஎம்க்கும் கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை முதல்வர் யார், துணை முதல்வர் யார் அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் போயிட்டுருக்கு. இல்லை எடப்பாடி வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு துணை முதல்வர் பதவி வாங்கிட்டு போயிட்டு போகலாங்கிறது தான் பொதுவான ஒரு பார்வையாளர் கருத்தாக இருக்குது. குறிப்பாக அன்றைக்கி ஜாதி பாலிடிக்ஸில் திமுகலையும் முக்குலத்தோரோட அதிகமாக இருக்குது, நாம் தமிழர் கட்சியிலையும் முக்குலத்தோர் அதிகமாக இருக்குது, ஏடிஎம்கேலையும் முக்குலத்தோர் அதிகமாக இருக்குது. எல்லா அமைப்புகளையும் அவங்க அதிகமாக இருக்காங்க. என்னென்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 50 பேர் 100 பேர் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க தான் எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. அவங்க தான் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுலேருந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ண மக்களாக வந்து அவங்க ஒரு 50 பேர் 100 பேர் 150 பேர் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க வந்து இருக்காங்க. அவங்க தான் டோட்டலாக வந்து தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. அரசியல் இயக்கங்களையும் இப்படி தான் பண்ணுறாங்க. ஆக இந்த முக்குலத்தோருங்கிற ஓட்டு வந்து 4-5% மக்கள் தான் இருக்காங்க. அவங்கள வந்து விஜய் வந்து முற்றிலும் நிராகரித்து ஒரு மாற்று சமூக மக்களுக்கும் அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு கட்சியாக இருந்தார்னா விரைவில் வந்து அவர் சிஎம் ஆவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸ்பாட்லைட் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ அருந்ததி உள்ஒதுக்கீடு பற்றி மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அதில் திருமாவளவனும் வந்து அருந்ததி இடஒதுக்கீடு எதிராக பேசியிருக்காரு. கிருஷ்ணசாமியும் பேசியிருக்காரு. மூர்க்கத்தனமாக இறங்கி போராட்டம் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது அப்படின்னு விஷயத்தில் இறங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணால் ரொம்ப இழிவாகவும் தரக்குறையாகவும் திருமாவளவன் வந்து பேசுகிறாரு. இந்த பேச்சுக்கு முன்னாடி என்னென்ன இருக்குன்னா, பாஜக வந்து அவர் வந்து தூண்டி விட்டு திருமாவளவனை இழிவுபடுத்தணும் அந்த நோக்கத்துக்காக தான் அவர் வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அவர் வந்து அவர் தலைவரே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒட்டுமொத்த பறையர் சமூகத்தை இளைஞர்களை ஏமாத்துறாருன்னு சொல்லி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இழிவாகவும் தரக்குறையாகவும் பல வார்த்தைகளை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பல வார்த்தைகளை வந்து பேசுகிறது வந்து பார்க்க முடியுது. பறையர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் இருக்காங்க. அவங்களும் வந்து திருமாவளவன் வந்து கடுமையாக தாக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் திருமாவளவன் ஏன் இதை எதுக்குறான்னா, அவருக்கும் இந்த பயம், எங்கே இந்த விஷயத்தை வச்சு எப்படி பறையர் சமூக சின்ன சின்ன அமைப்புகளும் இயக்கங்களும் வலிமைப்பட்டுருவாங்களோ, தன்னை வந்து பறையர் சமூகத்துக்கு எதிரான ஒரு ஆளாக சித்தரிச்சிருவாங்கன்னு ஒரு பயமோ அதுதான் அவருக்கு எதுக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ எதுக்குறாங்கன்னா இதுக்கு முன்னிலேருந்து ரவிக்குமார் உள்ளிட்ட பல அங்கே இருக்கிற பலரும் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எதுக்கிறத வந்து பார்க்க முடியுது. இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படக்குள்ளேயும் திருமாவளவன் வந்து இதுக்கு வந்து ஒரு மாதிரி எதிர்ப்பு தெரிவித்ததை பார்க்க முடியுது. நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து அவங்க வந்து பாதிக்கப்படும் விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நீதிபதி தலைமையிலான ஒரு கமிட்டி வந்து என்னென்னா தெளிவாக புள்ளி விவரங்கள்லாம் வரிசையாக சொல்லியிருக்கு. அப்போ வந்து கோர்ட்டில் வந்து ஆதாரங்களை சமர்ப்பிக்கக்குள்ள பாஜக தரப்பில் ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது. அப்புறம் வந்து திமுகவும் பல ஆதாரங்களை வந்து ஜனார்தன் கமிட்டி போட்டு குழு ஆராய்ஞ்சு பாப்புலேஷன்லாம் தெளிவாக வந்து சொல்லி தான் அவங்க வந்து அந்த கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போதைக்கு அருந்ததி மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எந்த இடங்களும் வந்து அரசு பணியில் இல்லை, அவங்க யார் யார் என்னென்ன பதவியில் இருக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. லிஸ்ட்டு போட்டு மிகப்பெரிய அளவுக்கு இல்லை. அந்த எஸ்சி பீப்புள்ஸ் அந்த ஷெட்யூல் மக்களில் அந்த பள்ளர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க, ஆனால் அருந்ததி மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த அந்த என்ட்ரி கூட இல்லாத சூழ்நிலை இருக்க வந்து அது வந்து தெள்ள தெளிவாக வந்து இவங்க எவ்வளோ போஸ்டிங்கு, அவங்க எவ்வளோ போஸ்டிங், இவங்க என்னென்ன போஸ்டிங்கில் வந்து பணியாற்றிருக்காங்க, எந்தெந்த போஸ்ட்டில் பணியாற்றவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் லிஸ்ட்லாம் போட்டு மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான், பாப்புலேஷன் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தான் அப்போ வந்து அந்த அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இன்றைக்கி இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எஸ்சி அந்த கோட்டாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18% வந்து இருக்குது. இதில் வந்து 3% தான் அருந்ததிக்கு உள் ஒதுக்கீட்டுக்கு போயிடுது. பாக்கி வந்து அந்த இருக்கிற சதவீதம் வந்து எங்கள் ரெண்டு பேரும் பகிர்ந்து கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு 50, அவங்களுக்கு பாதி எங்களுக்கு பாதி கொடுங்க அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது. ஆனால் கிருஷ்ணசாமி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 18% வந்து 3 பேருக்கு நிறந்து கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து ஏற்கக்கூடிய விஷயமா இல்லை. ஏன்னா பறையர் சமூக மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12% மக்கள் இருக்காங்க. பள்ளர் சமூக மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.4 நெருங்குறாங்க. அந்த அடிப்படையில் அந்த அருந்ததி மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர், 14 லட்சம் பேர் இருக்காங்க. ஆக இப்போ கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு வந்து மிக தெளிவாக தான் வரையறுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, பள்ளர் சமூக மக்களும் பறையர் சமூகங்களும் நிறந்து பகிர்ந்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வேணால் பறையர் சமூக மக்கள் தான் வந்து போர்க்கொடி உயர்த்தணும். ஏன்னா பள்ளர் சமூக மக்கள் வந்து வெறும் 3% மக்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பொதுவாக சமூகத்தில் என்ன வேணால் பறையர் பள்ளர் நம்ம தான் பள்ளர் தான் வந்து மிக தாழ்வாகவும் இழிவாகவும் பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு தேவைங்கிற ஒரு பொது நீரோட்டம் வந்து எல்லா மனசும் பதிஞ்சிச்சு. அந்த அடிப்படையில் எஸ்சிங்கிற கோட்டா வந்ததுன்னா அதில் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல வந்து பள்ளர் சமூக மக்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டோம், ரெண்டாவது தான் பறையர் சமூக மக்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பறையர் சமூக மக்கள் ஆதி காலத்துலேருந்து கொஞ்சம் உயர்வான, பள்ளரை விட கொஞ்சம் உயர்வான பணிகள் தான் இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் எல்லா அரசு அதிகாரிகளையும் எல்லா அந்த சிஸ்டத்துலேயும் வந்து பள்ளருக்கு முன்னுரிமை கொடுத்ததுக்கு அதுக்கு அடுத்தபடியாக தான் பறையர் சமூக மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, கொடுக்கறத வந்து பார்க்க முடியுது. அதான் வழக்கமாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக பயனடைறது வந்து பள்ளர் சமூக மக்கள் தான். ஆனால் இந்த விஷயத்தை புரிஞ்சிக்காமல் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணுறது அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவர் வந்து இவ்வளோ புரிதலற்ற ஒரு நபராக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது.
இவர் வந்து ஏற்கனவே ரங்கராஜ் பாண்டே பலர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கக்குள்ள ஒரு 10 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, அவர் வந்து நான் வந்து ஒரு RSSகாரன், நான் ஒரு சங்கின்னு சொல்லிக்கல பெருமைப்படுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ அவங்க தான் தூண்டி விட்டு திருமாவளவனை வீக் பண்ணுங்கிறதுக்காக இறக்கி விட்டுறதை பார்க்க முடியுது. ஆனால் இதே நேரத்தில் அருந்து பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முருகன் வந்து இந்த விஷயத்தை வந்து தெளிவாக வந்து பேசுகிறாரு. ஆனால் கிருஷ்ணசாமி எதுக்க மாட்டேங்கிறார். ஆனால் திருமாவளவன் வந்து அவர் நேரடியாக வந்து ஹார்ட் ஸ்கோரே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஆக இப்படியான விஷயங்களை பார்க்கும்போது திருமாவளவனுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு சதிப்பின்னல் வந்து தீட்டப்படுது. அது மட்டும் இல்லாமல் திமுக எதிராக அவர் வெளில கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் போயிட்டுருக்கு. இன்றைக்கி விஜய் வந்து பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கக்குள்ள விஜய்க்கும் திருமாவளவனுக்கான கூட்டணி வந்து போகிறதுக்கான சூழல் வந்து இருந்திருக்கு. அப்புறம் ஏடிஎம்கே கூட்டணி போகிறதுக்கான சூழல் வந்துருக்கு. திருமாவளவன் என்ன பெரிய இடர்பாடுனா, பாமக வந்து எங்கே தங்க திமுக கூட்டணியில் வந்துருவாங்கன்னு ஒரு அச்ச உணர்வு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்புறாரு. திமுகவோட அந்த விஷயத்தை வந்து பொது வெளியில பல இடங்களில் பேசுகிறாரு. என்னன்னா, பாமக உள்ள தான் நாங்கள் வெளில போயிடுவோம், பாமக எங்கே இருந்தாலும் அந்த கட்சிக்கு எதிரான கட்சியில் தான் நாங்கள் இருப்போம்னு சொல்லி ஒரு நிலைப்பாடை வந்து தொடர்ச்சியாக சொல்லி வரதை பார்க்க முடியுது. ஆக இந்த அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இப்போ திருமாவளவன் வந்து ஒரு நேர்மையான கட்சி, ஒரு பொதுவான கட்சின்னு காட்டுறதுக்காக பல விஷயங்களை, மது ஒழிப்புலேருந்து பெண்கள் முன்னேற்றம் அப்படின்னு பல விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு போகல திமுக எதிரான ஒரு போக்காக பொதுமக்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, பார்க்கக்கூடிய சூழல் வந்து உருவாகுது. அந்த இப்போ வந்து திருமாவளவனுடைய ஸ்டாண்ட் என்னன்னா, திமுக வந்து நிர்வாக ரீதியாக நான் தன்னை திருத்திக்கல அப்படிங்கிற ஒரு ஒரு அவர்கிட்ட ஒரு அந்த அடிப்படையில் ஒரு வெறுப்புணர்வு வந்து திமுக மேலே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் தலித்துக்கு எதிரான பிரச்சனையில வந்து திமுக வந்து நடுநிலையாக செயல்படுற அப்படிங்கிற விஷயமும் அது அவரோட மனசுல ஒரு ஆறாத காயமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் காய் நகரத்தில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 கோடி வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு 25 தொகுதி வரைக்கும் ஒதுக்கிறதுக்காக விஜய் கூட்டணியிலையும் ஏடிஎம்கே கூட்டணியிலையும் அவர் வந்து பேரம் பேசப்படுறதா பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜக இருக்கிறதையும் வந்து பார்க்க முடியுது. இப்படியான சூழ்நிலை அவர் எப்படி சொல்லப்படுதுன்னா, பாமக வந்து பார்கனிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. அதாவது அவங்க வந்து 40 தொகுதி, 30 தொகுதி, 25 தொகுதி வாங்குறாங்க. ஆனால் நீங்கள் வரைக்கும் 4 தொகுதி, 5 தொகுதி, 6 தொகுதி தாண்ட முடியல உங்களால். ஆக நீங்கள் இப்போ வெளில வந்தீங்கன்னா பார்கனிங் கெப்பாசிட்டி வந்தீங்கன்னா அடுத்த திமுக கூப்பிட்டா கூட நீங்கள் வந்து ஒரு 50 40 தொகுதி 60 தொகுதி வாங்கலாம், பாமக மாதிரி வலிமையான ஒரு பார்கனிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும்னு சொல்லி அப்படி வந்து அவர் ஆசிரியர் வாசியை தூண்டி அவரை வந்து இழுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு முயற்சி நடைபெறுகிறது. ஆனாலும் திருமாவளவன் வந்து இப்போ விஜய் கூட்டணியில் சேர்ந்து அல்லது ஏடிஎம்கே விஜய் கூட்டணி அந்த கூட்டணியில் வந்து திருமாவளவன் சேர்ந்தா கூட என்னன்னா, அவர் ஒரு 24 தொகுதி வாங்கி ஒரு 20 தொகுதியில் ஜெயிச்சா கண்டிப்பாக அவர் வந்து பாஜக ஆட்சி என்பதற்கு துணை போக மாட்டார், அவர் வெளியில் இருப்பார். அந்த ஒரு அச்ச உணர்வு வந்து விஜய்க்கு வந்து அந்த அச்ச உணர்வு வந்து விஜய் வந்து அந்த விஷயத்தில் வந்து தெளிவாக வந்து முடிவெடுக்கணும். திருமாவளவனுக்கு வாய்ப்பு கொடுத்து 24 தொகுதி கொடுத்து இல்லை 30 தொகுதி கொடுத்து அவர் 20 தொகுதி ஜெயிச்சான்னா கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் வரமாட்டார். அதில் ஒரு தெளிவாக இருப்பார். வந்தானா அவர் ஃபியூச்சரே காலி, இத்தனை வருஷம் கட்டிக்க அந்த கட்சியை வந்து காணப்படும். அந்த அடிப்படையில் திருமாவளவன்ட்ட ஏமாறுவதா இல்லையாங்கிற விஷயத்தில் வந்து விஜய் வந்து தெளிவான முடிவு எடுக்கணும், ஏடிஎம்கே தெளிவான முடிவு எடுக்கணும். அது ஒன்று மட்டும் இல்லாமல் இப்போ திருமாவளவன் வந்து சண்டை போடுற மாதிரி வெளில போயிட்டு இந்த ஆதவ் அர்ஜுனை வச்சு சில விஷயங்கள் பண்ணுறது பண்ணி திமுகவோட ஒரு அவங்க வந்து நூலை விட்டு பார்க்குறாங்க, திருமாவளவனை விட்டு விஜய்க்கு யாரெல்லாம் கூட்டணி சேர்றாங்க, என்னென்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன இது இருக்குது, அவங்க எப்படி திருமாவளவனை வச்சு விஜய் கூட்டணி கடைசி நேரத்தில் வெளில கொண்டு வரலாங்கிற ஒரு அப்படியான ஒரு இதையும் வந்து தந்திரங்களையும் வந்து திமுக கையாளுறதா பேசப்படுது. ஒன்று என்னென்னா, அதிக இடங்களை வெளில அமுச்சு விட்டு அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு கூட்டணி வந்து வலிமையாக அமைஞ்சதுன்னா அவங்கள உடச்சி வெளில கொண்டு வரதுக்கு ஒரு காரணமாகவும் ஒரு விஷயத்துக்காக திருமாவளவன் பயன்படுத்துறதுக்காகவும் திமுக முயற்சி பண்ணதாகவும், இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிக இடங்களை பிடிச்சி வெற்றி பெற்றால் அது பாஜக கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைக்கிறதற்கு இவர் வந்து உடன்படாமல் வெளியே வர்றதுக்கும் அது அந்த ஒரு கூட்டணி வந்து வீக் பண்ணுறதுக்காகவும் அப்படி ஒரு சூழ்ச்சிக்காகவும் வந்து திருமாவளவன் வந்து திமுக வந்து அனுப்பியிருக்கு அப்படிங்கிற ஒரு போக்கும் பார்க்க முடியுது. ஆக இப்படியாக விஷயங்களை பார்க்கக்குள்ள திமுக திருமாவளவனோட இஷ்யூ வந்து இப்படி பல கோணங்களில் பார்க்கப்படுது. ஆக இந்த விஷயங்களில் மூன்றாவது அமைக்கக்கூடிய கூட்டணி வந்து பாஜக வந்து சதி வேலை பண்ணாங்கன்னா அதை முறியடிக்கிறதுக்கான திமுக ஒரு பலமான ஒரு பல அஸ்திரங்களை வச்சிருக்கு. அந்த அஸ்திரத்தில் ஒரு அஸ்திரம் தான் திருமாவளவன். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, பாமக வந்து திமுக கூட்டணியில் உள்ள வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகப்படியாக பேசப்படுது. அதுக்கு வந்து பாமக இருக்கிற அந்த அவங்க காடுவெட்டி குருவோட அந்த பசங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க பெரிய கட்சியாக வளர்ந்துட்டு இருக்காங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் வேல்முருகன் ஒத்துக்க மாட்டார். ஆனால் இவங்களை ஒன்றிணைச்சு திமுக பக்கம் வந்து கொண்டு வர வாசி ராம்தாஸ் வந்து ஒரு 20-30 ஜெயிச்சாருன்னா அவர் கண்டிப்பாக என்ன பண்ணால் திமுக கூட்டணி வந்து வீழ்த்திட்டு பாஜக அணியில் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக அந்த ஒரு அச்ச உணர்வும் இந்த இருக்குது. ஆனால் திமுக இதையும் புரிஞ்சுக்கணும். எப்படி வந்து விஜய் புரிஞ்சுக்கணுமோ அதே போல் திமுகவும் பாமகவோட இத்தனை செயல்பாடுகள் அதை விஷயம்லாம் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே கூட்டணியிலேருந்து ரொம்ப அசிங்கமாக வந்து டயர் நக்கின்னு சொல்லிட்டு பல இழிவான விஷயங்களை சொல்ல முடியாத அளவுக்கு பல விஷயங்களை சொல்லிட்டு தான் ஏடிஎம்கே கூட்டணியிலேருந்து வெளில வந்தார். ஆக இந்த விஷயத்திலும் திமுக வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்குது. இந்த அரசியலை தாண்டி பறந்தது அந்த உள் ஒதுக்கீடு விஷயத்துக்கு வந்தோம்னா, கிருஷ்ணசாமி தன்னை வந்து ஒரு சங்கியனும் தன்னை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் சொல்கிறதான் பெருமைப்படுன்னு சொல்லிட்டு பல டிபேட்டில் பேசுகிறத பார்க்க முடியுது. குறிப்பாக ரங்கராஜ பாண்டியிட்ட பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷமாக வந்து நாங்கள் வந்து உயர்ந்த ஜாதி எஃப்சியில் நாங்கள் போக போகிறோம், நாங்கள் வந்து எஸ்சி இதில் நாங்கள் இருக்க விரும்பலை, நாங்கள் எஸ்சியே கிடையாது, எஸ்சிங்கிற ஒரு சாக்கடைன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து பறைய எஸ்சி காட்டில் இருக்கிற பறைய சமூக மக்களை வந்து ரொம்ப இழிவாகவும் பேசுறதுப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து இந்த கட்சி அமைப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து பறையர் சமூக மக்களோ அல்லது அருந்ததி சமூக மக்களோ யாராவது ஒரு அந்த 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 சமூக சார்ந்த ஒரு ஆள் காதலிச்சா அவங்க வந்து தேடி பிடிச்சி வெட்டுற ஒரு கலாச்சாரமும் ஒரு 10 வருஷமாக வளர்த்து வச்சுருக்காங்க. தன்னை வந்து பாண்டியர் குலம்னு சொல்கிறது, ராஜராஜன் சொல்கிறது, அதாவது மூவேந்திர மன்னர் வம்சாவளின்னு சொல்கிறது அப்படின்னு பல விஷயங்களை வந்து போலியான வரலாற்றை கட்டமைச்சிட்டு இத்தனை வருஷம் பெருமை பேசியிருந்தவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, திருமாவளவனை குறை சொல்லணுங்கிற விஷயத்துக்காக இல்லை நாங்கள் ராஜராஜன் சோழன் கிடையாது, பாண்டியர் வம்சம் கிடையாது, நாங்கள் வந்து உயர்ந்த ஜாதியும் கிடையாது, எங்களுக்கு இடஒதுக்கீட்டில் நாங்கள் பாதிக்க போகிறோம்னு சொல்லி இப்படி வந்து பல்ட்டி அடிக்கிறது வந்து ஒரு மோசமான ஒரு போக்கப்படி. அதாவது இவ்வளோ விஷயங்களை வந்து இடஒதுக்கீடே தேவையில்லை, நாங்கள் அந்த அடிப்படையில் வரலன்னு சொல்லிட்டு நான் டாக்டர் அந்த அடிப்படையில் டாக்டர் ஆகல, நான் பொதுக்கோட்டாவில் தான் போனேன்னு போய் வெற்றி பெற்றேன், என் பையன் அப்படி தான் சொல்லிட்டு இத்தனை வருஷமாக அந்த இடஒதுக்கீடு சலுகை அனுபவிச்சுட்டு வந்த கிருஷ்ணசாமி உள்ளிட்ட அந்த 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 பெருமை பேசுகிற ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா இறந்த இடஒதுக்கீடு எதிராக பேசுகிறது வந்து ரொம்ப ஒரு கேலி கூத்தாக பார்க்க முடியுது. அவங்க வந்து வெக்கமான சூடு சொல்லுங்க இல்லைங்கிற விஷயத்துலேருந்து எதுவும் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது சாதாரணமாக எதிர்த்த விஷயங்களுக்கு அரசியல் காரணங்களுக்காக திருமாவளவனை வீக் பண்ணணுங்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக அதெல்லாம் விட்டுட்டு இல்லை அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, ஒரு தனியார் யூடியூப் சேனலில் என்ட்ரி கொடுக்கல அதை இப்போ பேசாதீங்க, இப்போ இந்த விஷயத்துக்கு நீங்கள் இதை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக வந்து எச்சரிக்கிறதை வந்து பார்க்க முடியுது. அந்த நிறையால வந்து எச்சரித்து கோபமாக பேசுறதை பார்க்க முடியுது. அப்போ நீ வா போகணும் ஒருமையில் பேசுறதையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு போராட்டம் பண்ணி மண்டபத்துக்கு போகிறாரு, மண்டபத்தில் உட்காந்துறாரு. அப்போ அவர் கூட வந்து யாருமே சமமாக அவர் யாரையும் உட்கார வைக்கல. அவங்க ஆட்கள் என்ன பண்ணுறாருன்னா காலடியில் கீழே உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, பம்மிட்டு உட்காடுறாங்க, அவர் யாரும் கை கொடுத்து பேச முடியாது. ஆக அப்படியான ஒரு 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 ஆதிக்க மனப்பான்மையில் தான் அவர் வந்து தன் சமூக மக்களையே வந்து நடத்துறதை பார்க்க முடியாது. அதாவது தன் சமூக மக்கள்லாம் உறவினர்கள், அவங்களே வந்து அவர் அப்படி தான் ட்ரீட் பண்ணுறதை பார்க்க முடியுது. அவர் உட்காந்துருப்பார், பையன் உட்காந்துருப்பார், அதாவது பட்டு துணி போட்டு, வேற யாருக்கும் இருக்க தர மாட்டார். அப்படி கொடுத்தா கூட அவங்க வந்து தள்ளி தான் உட்காந்துருப்பாங்க, கை கொடுக்க முடியாது, கிட்ட நெருங்க முடியாது. அப்படியான ஒரு போக்கு தான் பார்க்க முடியுது. எல்லாரும் காலடி கீழே உட்காந்துருப்பாங்க. ஆக இப்படியான ஒரு போக்கு தான் அவர் வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மையோட செயல்படுறதை பார்க்க முடியுது. சரி, இப்போ வந்து அவர் வந்து அருந்ததி மக்களுக்கு எதிராக இந்த விஷயங்களை தொடர்ச்சி முன்னெடுத்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த விஷயத்தை புள்ளி விவரங்களை பற்றி பேசாமல் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து அந்த 18% 3% கொடுக்கக்கூடாது, நாங்கள் பாதிக்கப்படுறோம், அது வந்து மூணாக பிரித்து உடச்சி கொடுங்கிறாரு. அது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து இந்த இதுக்குள்ள உள்ள உள்ளொதுக்கீடே இவர் ஏற்றுக்கல. இவர் எப்படி எம்பிசிலேயோ அல்லது பிசியிலே போயிட்டு எனக்கு தனியாக ஒரு அந்த பட்டியலேருந்து மாற்றி நம்ம எம்பிசியில் பிசியில் கொண்டு போங்கன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுன்னு சொல்லி கேட்கிறார். ஆக இவர் சமூகத்தில் இவர் பட்டியலில் இத்தனை வருஷமாக இருக்கிற 1000 நூறாண்டுகளாக இருக்கிற இந்த சமூகத்தை அருந்த சமூகத்தை இவரால் ஏற்றுக்க முடியலன்னா இவரை எப்படி எம்பிசியோ பிசியோ வந்து ஏற்றுப்பாங்க, தன் பட்டியலை அவங்க இணைக்கிறதுக்கு எப்படி உடன்படுவாங்க, அவருக்கு எப்படி உள்ளொதுக்கீடோ அல்லது ஒதுக்கீடோ தருவதற்கான எப்படி அவங்க வந்து சம்மதிப்பாங்க? ஆக மிகப்பெரிய ஒரு கலவர சூழல் உருவாகும். ஆனால் அதை தான் இவர் கேட்குறாரு. இது கேட்கறதுக்கு பண்ணி இல்லைன்னா இவர் வந்து தன் சமூக எழுச்சி வரணும் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஆர்எஸ்எஸ் பாஜக சொல்கிற அந்த சதிகளை செஞ்சுட்டு கலவரத்தை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காகவே அவர் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறத தெள்ள தெளிவாக வந்து அம்பலப்பட்டு நிற்கிது. சரி, இப்போ இதுக்கு முன்னாடி இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் இப்போ வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து ஒரு பட்டியலின மக்கள் வந்து எஸ்சி கேட்டகரின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளர் பறையர் அருந்ததி மக்கள் சேர்த்து 20% மக்கள் வந்து பாப்புலேஷன் இருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 கோடி மக்கள் வந்து ஒட்டு மொத்தமாக இருக்காங்க. அதில் வந்து அருந்ததி மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15% பாப்புலேஷன் வந்து அவங்க இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக அந்த பள்ளர் சமூக மக்கள் அதிகப்படியாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு 20 லட்சம் பேரோ அல்லது 25 லட்சம் பேரோ அதிகப்படியாக சொல்லப்படுது.
பாக்கி பீப்புள்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட வந்து, அதாவது 90 லட்சம் பேர் வந்து பறையர் சமூக மக்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி சொல்கிற மாதிரி எனக்குன்னா 6% வந்து எங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருங்க, பறையர் சமூக மக்களை 6 கொடுத்துருங்க, அருந்ததி மக்களுக்கு பாக்கியை வந்து இருக்கிறத கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறத பார்க்க முடியும். ஆக இதுவும் வந்து ஒரு தவறான போக்காக தான், ஒரு தவறான கால்குலேஷன் தான் பார்க்க முடியுது. ஆக இந்த மக்கள் தொகை அடிப்படையில் வந்து இந்த விஷயங்கள் அடிபட்டு போகுது. ஆக இப்போ ஏற்கனவே அந்த வழங்கப்பட்டிருக்க அந்த இடஒதுக்கீடு பாப்புலேஷன் அடிப்படையில் சிறந்த முறையில் 3% அவங்க பாப்புலேஷன் ஏற்ற அளவீடு தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அது வந்து இப்போ கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இவர் தான் வந்து தாங்க வந்து 1.5 கோடி பேர் 1 கோடி பேர்னு பொய்யான கணக்கை வந்து சொல்லிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பட்டியல் சமூக மக்களே 12% 11% மக்கள் வந்து கிட்டத்தட்ட பறையர் சமூக மக்கள். ஆனால் அவங்க வந்து இந்த எண்ணிக்கை எதையும் சொல்லிட்டு என்றைக்குமே பெருமை பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் வந்து வெறும் 30 லட்சம் பேர் அதிகப்படியாக 30 லட்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் இவர் தான் வந்து தாங்க வந்து 1.5 கோடி பேர் 2 கோடி பேர்னு சொல்கிறத பார்க்க முடியுது. ஹன்சாஜ் வறுமையோட நாங்கள் 1.5 1 கோடி பேர் எங்களுக்கு அந்த தேவேந்திர வேளாளர் அந்த இதை கொடுங்க, பட்டத்தை கொடுங்கன்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சதெல்லாம் பார்க்க முடியுது. ஆக பொய்யான வாக்குறுதிகளை இத்தனை வருஷமாக அவர் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அருந்ததி உலகில் வந்து ரீசெண்ட் டயத்தில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் கொண்ட குழு தான் அந்த விஷயத்தை வந்து அந்த ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த 7 பேர் கொண்ட நீதிபதியில் வந்து 6 பேர் வந்து இந்த உள் இடஒதுக்கீடை வந்து ஆதரித்து தான் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தரவுகள்லாம் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. என்னென்னா பறையர் சமூக மக்கள் எந்த அளவுக்கு வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க, பள்ளர் சமூக மக்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க, இன்னும் இவ்வளோ இவ்வளோ உள்ஒதுக்கீடு கொடுத்த பிறகும் அருந்ததி மக்கள் இன்னும் அந்த குறிப்பிட்ட அந்த கல்வி தொகுதி வந்து அதாவது இன்னும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகாமலும் பள்ளிக்கூடம் போனாலும் மேல்நிலை கல்வி கற்க முடியாத சூழலும் பள்ளிக்கு அதாவது உயர்கல்வி கற்க முடியாத சூழலும் இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ரீசெண்ட் இதில் அவங்க வந்து அரசு பணிகளையோ உயர் பதவிகளையோ வந்து போயிருக்கிறத அடிப்படையில் பார்க்கும்போது அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சதவீதமாக. ஆக இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள அருந்ததி இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து ஏற்கக்கூடியது. அது வந்து அந்த அந்த பயனையும் வந்து அவங்க இன்னும் முழுமையாக அடையாமல் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துலேருந்து அவங்க நீதிபதிகள்லாம் ஆய்வு பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டேட்டாஸ்லாம் தமிழக அரசு கொடுத்துருக்கு. ஆனால் இவ்வளோ பிரச்சனை பிறகும் தமிழக அரசு ஏன் அந்த டேட்டா வெளியிட மாட்டேங்குது அப்படின்னா இன்னும் உங்களை கத்த விட்டுட்டு கடைசியாக அவங்க வந்து எலெக்ஷன் நேரத்தில் வந்து அந்த விஷயத்தை அம்பலப்படுத்தி அவங்கள வந்து மூக்கோட போகணும்னு சொல்லி திமுக அந்த அந்த எலெக்ஷன் வரைக்கும் நிதானிச்சிட்டு இருக்கிறத அது ஒரு யுக்தியாக அவங்க கையாளதை பார்க்க முடியுது. இவங்க வந்து இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணிட்டு கடைசியாக வந்து எப்படி ராமதாஸ் வந்து எங்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வந்து கேட்டு கலவரம் பண்ண முயற்சி பண்ணாரோ அப்போதைக்கு எப்படி டேட்டாஸை விட்டு வன்னியில் வந்து எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டேட்டாவை விட்டு எப்படி அவங்கள வந்து காம் டவுன் பண்ணாங்களோ அதே மாதிரி மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி அவங்கள வந்து கார்னர் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனும் கார்னர் பண்ணுவதற்காக தமிழக அரசு எலெக்ஷன் வரைக்கும் இந்த டேட்டா வெளியிடாமல் பொறுமை காக்கிறது விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து இந்த அருந்ததின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த சமூக பீப்புள்ஸில் வந்து அருந்ததியர், சக்கிலியர், மாதிகா, மாதாரி, பகடை, செம்மான், இப்போ இத்தனை கேஸ்ட் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அதில் வந்து அருந்ததி வந்து கிட்டத்தட்ட 7.5 லட்சம் பேரும், சக்கிலியர் மக்கள் சுமார் 7.5 லட்சம் மக்களும் மக்கள் தொகையில் வந்து எண்ணிக்கையில் இருக்காங்க. மாதிகா, மாதாரி, பகடை இவங்கெல்லாம் வந்து செம்மான்லாம் ஆயிரக்கணக்கான பீப்புள்ஸாக இருக்க முடியும். ஆக இப்படி பார்த்தோம்னா இவங்க வந்து ஒரு 15 லட்சம் மக்கள் தொகை மேலே இருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் அந்த அருந்ததி சமூக மக்கள் அங்கே இருக்க பல்வேறு அமைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட இருக்கிறது ஒரு 40 லட்சம் பேர் இருக்கோம், எங்களுக்கு வந்து 6% இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி பல சமூக மக்கள் வந்து பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து இந்த அளவுக்கு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற பார்க்கணும். இன்னொரு விஷயம்னா, இந்த அருந்ததி மக்கள் வந்து 3% இடஒதுக்கீடு பயன்படுத்திக்கிறாங்க, அப்புறம் மீதம் இருக்கிற 15% இடஒதுக்கீடையும் பயன்படுத்திக்கிறாங்க, அப்புறம் பொதுக்கோட்டாலையும் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படியான விமர்சனங்கள் வந்து யாரை வைக்கிறாங்கன்னா திருமாவளவனும் இந்த கிருஷ்ணசாமியும் வைக்கிறத பார்க்க முடியுது. ஆக இவங்களுக்கு இதுவே வைத்திருக்குதுன்னா இவங்க வந்து பொது தொகுதியில் கலந்துக்கிறாங்களே, ஒரு 40-39% கூட பொது இதில் கலந்துக்கிறாங்களே, அப்போ அந்த மக்கள் எப்படி வைத்தறிவாங்க? ஆக இவங்க வந்து எப்படி வந்து அருந்ததி பீப்புள் வந்து சமூக மக்களை வந்து காதலிச்சா எப்படி ஆணவ கொலை பண்ணுறாங்களோ அதே அதை வந்து இவங்க எப்படி வந்து அதை வந்து ஒரு ஒரு வழிமுறையாக கையாளுறாங்களோ அதே தானே வந்து அந்த மற்ற வன்னியர்களோ அது முக்குலத்தரோ அந்த விஷயங்களை வந்து இவங்க பொண்ணுங்களை காதலிச்சா வெட்டுறதை போக்கையும் பார்க்க முடியுது. இவங்களுக்கு மனநிலை தான் இவங்களுக்கு இருக்குது. ஆக இதே மாதிரி தான் அந்த அதர் கேஸ்ட் ஓசின்னு சொல்லக்கூடிய அந்த எஃப்சின்னு சொல்லக்கூடிய மக்களும் அவங்களுக்கும் இதே மனநிலை தானே இருக்கும். ஆக இவர் திருந்தாமல் எப்படி அவங்கள திருந்தணும்னு சொல்லி ஒரு மனமாற்றத்தை எதிர்பார்க்குற விஷயத்தையும் ஒரு முரணாக தான் இருக்குது. கிருஷ்ணசாமி எல்லா விஷயமும் தெரியும், அதுவும் வந்து இடதுசாரி தன்மையிலேருந்து பல வருஷமாக இயங்கினால் தான் அவர் வந்து இன்றைக்கி வந்து வெறும் அரசியலுக்காக இத்தனை வருஷமாக பேசின குலப்பெருமையை தாண்டி அந்த வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து இடஒதுக்கீடு வந்து வேணாங்கிறாரு, அப்புறம் வந்து எங்கள் எம்பிசியிலேயே பிசியில் கொடுப்போங்கிறாரு. ஆக இவ்வளோ கோரிக்கை இத்தனை வருஷம் எடுத்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாருன்னா எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, இடஒதுக்கீடு அருந்ததி மக்கள் அனுபவிக்க நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பேசுறது வந்து முரணாக இருக்குது. இது வெறும் அரசியலுக்காக இந்த இந்த இடஒதுக்கீடும் இந்த பட்டியல் மாற்றமும் இந்த தேவேந்திர வேளாளர் அரசாணையும் வந்து வெறும் மக்களை வந்து கவருவதற்காகவும் ஓட்டு வங்கிக்காகவும் அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதை ஆர்எஸ்எஸ் சொல்கிற வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஷயத்தை அம்பட்டமாக வெளிவருது. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் அரசு பணி வந்து காலியாக இருக்குது. அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு பல்வேறு போட்டித் தேர்வுகளில் வருஷம் வருஷம் ஒரு 1 லட்சம் வேலைவாய்ப்பு வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. ஆக இப்படியான இந்த இந்த விஷயங்கள்லேருந்து இந்த அருந்ததி மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எல்லாம் பயனடையலாம். ஆனால் பல சமூக மக்களும் பழைய சமூக மக்களும் மிகப்பெரிய அளவுக்கு இதில் வந்து பயனடைகிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இவங்க வந்து மற்ற எம்பிசி பிசி அப்படிங்கிற அந்த கேட்டகரி மக்களுக்கு ஈக்குவலாக இவங்க வந்து பயனடைகிறது வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இவங்க தான் முதல் ப்ரிஃபரன்ஸு, இதுக்கப்புறம் தான் எம்பிசி பிசி, அதுக்கப்புறம் தான் அது பொது தொகுதியிலையும் வந்து பார்க்க. ஆக ஒரு ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து இந்த இடஒதுக்கீட்டால் இங்கே அடித்தட்டு மக்கள் வந்து பயனடைகிறத வந்து நம்ம வந்து வெளிப்படையாக பார்க்க முடியுது. அதுக்கான புள்ளி விவரங்களும் அரசு தரப்பிலும் இருக்குது, கோர்ட்லேயும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஆக அந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் புரியாமல் கிருஷ்ணசாமி வந்து எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடே தேவையில்லை அப்படின்னு இத்தனை வருஷம் பேசியிருந்தார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு தனியாக கொடுங்கிறாரு. அதை தாண்டி பண்ணாமல் என்ன அந்த கேட்டகரி பட்டியல் ஷெடியூல் அந்த இதையும் வந்து மாற்றி பிசி கொண்டு போங்கிறாரு. இதுவும் நடக்காத விஷயம். அடுத்தது என்னன்னா எங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுங்கிறாரு. அது வந்து 3% 7% கேட்குறாரு. ஆக இப்படியான பல முரண்கள் உள்ள ஒரு கூட்டு தொகுப்பாக தான் கிருஷ்ணசாமி அவர்கள் பார்க்குறாரு. ஏற்கனவே வந்து தலித் மக்களை வந்து கூவம் சாக்கன்னு சொல்லி இழிவுபடுத்தினார். அது மட்டும் இல்லாமல் மற்ற மாற்று சமூகம் எல்லாரையும் வந்து மிகவும் தரக்குறைவாக பேசுகிறார். தொடர்ச்சியாக வந்து கலைஞர் ஃபேமிலியையும் அந்த சமூக மக்களையும் இசைவாளர்னு சொல்லக்கூடிய அந்த சமூக மக்களையும் பெண்களை குறிப்பாக வந்து தரக்குறைவாக பல இடங்களில் பேசி கூத்தாடிக்கத்தன்னு சொல்லி அவங்கள்ட்ட நாங்கள் கேட்கணும், அவங்க இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பேசி திராவிட இயக்கத்தையும் அந்த சித்தாந்தத்தையும் தவறான வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு தவறான வார்த்தையை பிரயோகிக்குன்னு பார்க்க முடியாது. ஆக இத்தனை ஒரு இழிவான ஒரு விஷயமா வந்து இன்னைக்கு வந்து இந்த அரசியலை வந்து கொண்டு போயிருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் என்னன்னா ஒரு விஜய்க்கும் விஜய் பக்கம் சாய்வதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி திமுக வந்து எப்படி திருமாவளவன் வச்சு நூல் விட்டு பார்க்குதோ அது மாதிரி பாஜகவும் இந்த கிருஷ்ணசாமி வந்து நூல் விட்டு விஜயை வந்து வீக் பண்ணுறதுக்கும் பாஜகவும் சதி திட்டங்கள் தீக்கிட்டு பார்க்க முடியுது. ஆக விஜய் வந்து ஒரு மாற்று அரசியலை வந்து முன்னெடுக்கிறாரு. அவர் வந்து கவனமாக இந்த விஷயத்தை கொண்டு போனான்னா நல்ல ஒரு விஷயத்துக்கு வாங்க முடியும். இன்னைக்கு வந்து அரசியலில் பாஜகவும் எப்படி வந்து பல்வேறு ரோலை பண்ணுதோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து விஜயும் ஏடிஎம்கேவும் ஒரு தங்களுக்குள்ள சண்டை போடுற மாதிரி ஒரு சூழலை கொண்டு போய் கடைசியில் இணைவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து யார் யார் தங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி ஒரு இதை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக இப்போ சண்டை போடுற மாதிரி ஒரு பாவலா கட்டுறதை பார்க்க முடியுது. கண்டிப்பாக விஜயும் ஏடிஎம்க்கும் கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை முதல்வர் யார், துணை முதல்வர் யார் அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. இல்லை எடப்பாடி வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு துணை முதல்வர் பதவி வாங்கிட்டு போயிட்டு போகலாங்கிறது தான் பொதுவான ஒரு பார்வையாளர் கருத்தாக இருக்குது. குறிப்பாக அன்றைக்கி ஜாதி பாலிடிக்ஸில் திமுகலையும் முக்குலத்தோரோட அதிகமாக இருக்குது, நாம் தமிழர் கட்சியிலையும் முக்குலத்தோர் அதிகமாக இருக்குது, ஏடிஎம்கேலையும் முக்குலத்தோர் அதிகமாக இருக்குது. எல்லா அமைப்புகளையும் அவங்க அதே அதிகமாக இருக்காங்க. என்னென்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 50 பேர் 100 பேர் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க தான் எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. அவங்க தான் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுலேருந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ண மக்களாக வந்து அவங்க ஒரு 50 பேர் 100 பேர் 150 பேர் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க வந்து இருக்காங்க. அவங்க தான் டோட்டலாக வந்து தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. அரசியல் இயக்கங்களையும் இப்படி தான் பண்ணுறாங்க. ஆக இந்த முக்குலத்தோருங்கிற ஓட்டு வந்து 4-5% மக்கள் தான் இருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த பவர்ஃபுல் அந்த அவங்க தான் இருக்காங்க. அவங்கள வந்து விஜய் வந்து முற்றிலும் நிராகரித்து ஒரு மாற்று சமூக மக்களுக்கும் அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு கட்சியாக இருந்தார்னா எல்லா சமூக மக்களும் பவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு இவரும் வந்து முக்குலத்தோருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கட்சியில் கொடுத்தாருன்னா இவரும் மற்ற கட்சி நாம் தமிழர் கட்சி அமைப்பு போல மற்ற கட்சி போல் சீரழிவை நோக்கி போகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு கரப்டட் பீப்புள் வந்து அவங்க மிகப்பெரிய அளவுக்கு நிறையா மக்கள் வந்து சமூக சேவை செய்கிறார்களும் பொது நல உரிமையிலும் இருக்காங்க. ஆனால் ஆக்டிவாக இருந்து வேலை பார்க்குறது, எல்லாரையும் தள்ளி விட்டு வந்து வேலை பார்க்குறது, சூழ்ச்சி பண்ணுறது, இப்படி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த விஜய் கட்சி ஆக்கிரமிச்சு இந்த கட்சியும் சீரழிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓட்டு வேணாம் அப்படின்னு விஷயத்தை நிராகரித்து வெளில வந்து அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு கட்சியை உறுப்பினரை சேர்த்து அனைத்து சமூக மக்களுக்கும் பவரை கொண்டு போகணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவான நிலைப்பாடை கொண்டு போகணும், இது இந்த தமிழ்நாடு வந்து எல்லாருக்குமான ஒரு நாடு அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாகணும்னா அந்த முக்குலத்தோர் அந்த ஓட்டு வங்கி வேணாம் நிராகரிச்சுட்டு அவங்கள யாரும் கட்சியில் சேர்க்கக்கூடாது, கட்சியில் முக்கியமான பொறுப்பு கொடுக்கக்கூடாதுன்னு விஷயத்தை முன்னெடுத்தாருன்னா விரைவில் வந்து அவர் சிஎம் ஆவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை இந்த எளிமையான அந்த பாலிசியை வந்து கொண்டு போகணும். ஏன்னா ஒரு ஊரில் ஒரு ஒரு கட்சியிலேயோ கட்சி ஆகட்டும் முதல் ரங்களையும் ரெண்டாவது ரங்களையும் மூணாவது ரங்களையும் அவங்க தான் சண்டை போட்டு அடிச்சு பிடிச்சிட்டு அவங்க தான் வரதை பார்க்க முடியுது. இப்போ ஏடிஎம்கேலையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும், டிஎம்கேலையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா திமுகவிலையும் ஏடிஎம்கேலையும் பெரும்பான்மை வன்னியர்களுக்கு ஏரியா இருக்கும். ஆனால் அங்கே வந்து ஒரு 100 குடும்பம் வந்து முக்குலத்தோர் சமூக குடும்பம் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுக்கு போய் மாவட்ட செயலர் பதவி கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து எம்பி பதவி கொடுப்பாங்க, எம்எல்சி கொடுப்பாங்க. ஆக இப்படியான போக்கு இருக்கிறதா பார்க்க முடியுது. இதனால் மிகப்பெரிய அளவுக்கு வன்னியர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவன் நாடார் சமூக மக்களும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக இந்த முக்குலத்தோர் ஆதிக்கத்தை குறைச்சிட்டு ஒரு ஒரு மாற்று சமூக மக்கள் அனைவருக்குமான ஒரு அதிகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை பங்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைதியான சூழலை கொண்டு போகணும்னா அந்த 7% முக்குலத்தோர் ஓட்டு வேணான்னு முடிவு பண்ணிட்டு விஜய் வந்து களத்தில் இறங்கினார்னா இயல்பாக அவர் சிஎம் ஆவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எந்த தந்திரமும் மந்திரமும் செய்ய வேண்டிய தேவையில்லை, சூனியம் வைக்க தேவையில்லை. அவர் இயல்பாக விஷயத்தை கொண்டு போனாலே அவர் வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா அவர் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு படம் பண்ணால் ஒரு 30 கோடி ரூபா வந்து டேக்ஸ் கட்டுறாரு. அப்படி டேக்ஸ் கட்டுறான்னு நினச்சிக்கிட்டு ஒரு 30 கோடி 50 கோடி பணத்தை எடுத்துட்டு இன்னைக்கு உள்ள பொது அறிவிப்பு, எங்கள் கட்சிக்கு யாராவது வந்து அட்வைசராக ஆகணும்னா நீங்கள் வந்து விரும்பலாம், முன் தானாக முன் வந்து எங்களை அணுகலாம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தாருன்னா ஒரு 500 திங்க் டேங்க் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள வச்சு அழகாக வந்து அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு அவங்கள பயன்படுத்திக்கிட்டு அவங்கள ஆலோசனை கேட்டு கொண்டு போனான்னா மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான ஒரு நிலைக்கு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இப்போ நூற்றுக்கணக்கான சிறு சிறு அமைப்புகள் இருக்குது. அவங்களாம் வந்து தன் உயிரையும் உடம்பையும் உடலையும் வந்து வருத்திக்கிட்டு இன்றைக்கி வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு பல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டு வீடு வீடாக போய் 150 காசு வாங்கிட்டு ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கிறது, அந்த இயற்கை வளங்களை சீரழிக்கிறது எதிராக வந்து போராட்டம் பண்ணிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் கூப்பிட்டு அங்கீகரித்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் ஒரு பரிசு தொகை அறிவித்து ஒரு மதிப்பூதியம் கொடுத்து அவங்களாம் வளர்த்து விட்டாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த சமூக அநீதிகளுக்கு எதிராக திமுக ஏடிஎம்கேவோட ஆதிக்க வெறிக்கு எதிராக அவங்க வந்து விஜய் பக்கம் வந்து வலிமையான ஒரு களத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அவர்கள் அவங்க ஒவ்வொரு ஆட்களும் வந்து தெரு தெரு வீட்டுக்கு வீடு போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் அப்படியான ஆட்கள் இன்றைக்கி சமூகத்தில் யாரையும் பார்க்க முடியாது. இப்படியான வலிமை மிக்க ஒரு புதிய ஒரு இளைஞர் கூட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு விஜயால முடியும். அவர் ஒரு படம் நடிக்கிறதுக்கு 30 கோடி ரூபா 40 கோடி ரூபா வரைக்கும் வந்து டேக்ஸ் கட்டுறாரு. ஒரு 300 250 கோடி வரைக்கும் அவர் வந்து பணம் வாங்குறாரு. அதாவது கணக்கு காட்டாமல் பணம் வாங்குறாரு. 100 கோடி தான் கணக்கு கட்டுறாரு, பாக்கி 150 கணக்கு கட்டுறதுல 30 கோடி ரூபா டேக்ஸ் கட்டுறாரு. இப்படியாக ஒரு படம் எடுக்கிறதா நினச்சிக்கிட்டு இந்த எலெக்ஷனுக்கு வந்து ஒழுங்காக வந்து இதே மாதிரி சின்ன சின்ன ஆட்களை அரவணைச்சு போனான்னா அவர் வந்து முதல்வர் ஆவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் சூழலும் அமைஞ்சிருக்கு.
அந்த சூழலை அவர் பயன்படுத்துகிறாரா, காசு செலவு பண்ணுறாரா, இல்லை கஞ்சத்தனமாக இருக்காரா அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த விஷயத்துலேருந்து தான் இது வந்து பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் விஜய் வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணுவார். ஆனால் மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குற ஒரு சிஸ்டத்தை இறங்கி பண்ணி தான் ஆகணும். அந்த விஷயத்தை பண்ணாருன்னா கிட்டத்தட்ட அவர் எதிர்கட்சி ஆகிறதுக்காக, எதிர்கட்சி அல்லது முதல்வர் ஆவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இனி தமிழக அரசு வந்து தமிழகத்தில் வந்து திமுக வெர்சஸ் தவாய்க்கா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. கண்டிப்பாக வந்து அவர் நிலை நிறுத்த வேணும்னா பாஜக எதிர்ப்புங்கிற ஒற்றை கொள்கையை அவர் எடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து அவர் நினைச்சதை விட ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு அடையலாம்.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா ஸ்பாட்லைட் டெலிவிஷன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். அதன் பின் உங்கள் இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் டைப் பண்ணாலே போதும்.
Hi, this is Inia here. For more filmy entertainment news, subscribe to